Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான கிழக்கு திசை வீடு, கிழக்கு தெற்கு கார்னர் வீடு, ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து இண்டிவிஜுவல் போர் இருக்குது, ட்ரைனேஜ் வசதி இருக்குது, ஸோ பில்டிங் அப்ரூவ்டு இருக்குது, லோனுக்கு சம்மந்தப்பட்ட அனைத்து டாக்குமெண்ட்ஸும் அவைலபிலிட்டி இருக்குது. சீலநாயக்கன்பட்டி, நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. கிழக்கு பார்த்த மாதிரி நம்ம கஸ்டமர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடு. ஆயிரத்தி இருபது சதுரடி லேண்டில் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி, தொள்ளாயிரத்தி எழுபது சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. வித் கபோர்டு ஒர்க்குடன் கூடிய, ஃபால் சீலிங் கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் காத்துட்டுக்கு வந்து சொந்தமாக்கிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா சார் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க. லோயஸ்ட் காஸ்ட்லேருந்து ஹையஸ்ட் வரைக்கும் ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு நாற்பது லட்ச ரூபா, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பில்டிங்லேருந்து மூணு கோடி, நாலு கோடி, அஞ்சு கோடி ரூபா வரைக்கும் பில்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சேலத்தில் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து உடனே உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ், உங்களோட ட்ரீம் லேண்டை சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்க. Salem number one properties first time பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக கால் பண்ணிவிட்டு வந்து விசிட் பாருங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோ ஒரு சூப்பரான வீட்டில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.